வணக்கம். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் கருத்தியலும் நடைமுறையும் எனும் தொகுப்பிலிருந்து இரண்டாம் அத்தியாயம், அதிகாரப் பகிர்வும் சனநாயக நுகர்வும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். வலியவர்கள் அமைப்பாக திரள்வது மிகவும் எளிமையானதும் இயல்பானதும் ஆகும். அறிவுதான் வலியவர்களுக்கான அடிப்படை சொத்து. வாழ்வின் ஒவ்வொரு தளத்திலும் மனிதனின் தேவைக்கேற்ற புரிதலும் விழிப்புணர்வும் வளர்ச்சியடைகிற போது மனிதன் அவ்வப்போது எதிர்கொள்ளுகிற சிக்கல்களை சமாளிக்கவும் சவால்களை வென்றிடவும் துன்ப துயரங்களை லகுவாக்கிக் கொள்ளவும் இலக்கை நோக்கிய பயணத்தை எளிதாக்கிக் கொள்ளவும் வெற்றி தோல்விகளை பற்றி பதற்றமில்லாமல் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளவும் இன்னும் இன்னும் இவ்வாறான பல்வேறு தன்னாளுமை பண்புகளை வளர்த்து கொள்ளுகிற ஆற்றலை பெறுகிறான். இதுவே அறிவு என்கிற ஆற்றலாகும். தன்னை பற்றியும் தன்னை சுற்றி சூழ்ந்துள்ள ஒவ்வொன்றை பற்றியும் அனைத்து பரிமாணங்களின் அடிப்படையில் பெறுகிற அறிதலும் புரிதலும் தான் அறிவு என்னும் பேராற்றலாய் பரிணாமம் அடைகிறது. அத்தகைய அறிவாற்றல் மனிதனை வலுவானவனாக வடிவமைக்கிறது. அறிவு வலிமைதான் அனைத்து வலிமைக்கும் அடிப்படையாகும். ஆக்கவும் அழிக்கவும் கூடிய ஆற்றலாய் இயங்கும் அறிவுதான் மனிதனுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாகும். மிக மிக இன்றியமையாத அடிப்படை தேவைகளான பொருளை தேடுவதாக இருந்தாலும், மிக மிக வலுவான ஆற்றலை கொண்ட அரசியல் அதிகாரத்தை தேடுவதாக இருந்தாலும், அடிப்படையில் அவை யாவும் மனிதனின் தற்காப்பு உணர்ச்சியின் விளைச்சல்களேயாகும். மனிதர்களுக்கு இடையிலான நட்புறவுகளாக இருந்தாலும் பகை உறவுகளாக இருந்தாலும் அவையும் தற்காப்பு உணர்ச்சியினின்று எழுகிற மனித உறவுகளேயாகும். அத்தகைய தற்காப்பின் அடிப்படையிலான மனிதனின் தேடலும் தேடலுக்கான உழைப்பும் அறிவாற்றலை தீர்மானிக்கின்றன. இவ்வாறு வளர்ச்சி பெறும் அறிவாற்றல் கூர்மையும் வலிமையும் பெறுகிற நிலையில் அத்தகைய ஆற்றலுக்குரிய மனிதன் தனக்கான பொருளாதார வலிமையை பெருக்கிக் கொண்டு தன்னுடைய தற்காப்பை மிகைப்படுத்திக் கொள்ள முனைகிறான். அதாவது தனது பொருளாதாரத்தை மென்மேலும் பெருக்கிக் கொள்ளவும் அதனை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளவும் மேற்கொள்ளுகிற முயற்சியிலிருந்து கூட்டுச் சுரண்டல் என்பது அவனது அடுத்த நிலை தேவையாக மாறுகிறது. அதனைத் தொடர்ந்து கூட்டுச் சுரண்டலுக்கான கூட்டுறவு சுரண்டுவோர்களுக்கிடையிலே உருவாகிறது.
அத்தகைய கூட்டுறவையும் கூட்டுச் சுரண்டலையும் தொடருவதற்கு, தக்க வைப்பதற்கு அதிகாரம், குறிப்பாக அரசியல் அதிகாரம் இன்றியமையாததாகிறது. ஆகவே அரசியல் தளத்திலும் அவர்களின் கூட்டணி நீட்சி பெறுகிறது. அந்த தளத்தில் அதிகாரத்தை வென்றெடுப்பதன் மூலம் அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அவர் தம் வலிமையை மென்மேலும் பெருக்கிக் கொள்ளவும் உறுதிப்படுத்திக் கொள்ளவும் விரும்புகின்றனர். ஆதலால் அவர்கள் எப்போதும் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதிலேயே மிகவும் குறியாக உள்ளனர். தங்களுக்கிடையில் எவ்வளவு கடுமையான போட்டியும் மோதலும் இருந்தாலும் கூட, பல்வேறு குழுக்களாக பிரிந்து நின்றாலும் கூட, அமைப்பு வழியில் மிக எளிதாக அணிதிரளுவதிலும் அதன் மூலம் உழைக்கும் பெரும்பான்மை மக்களை நசுக்குவதிலும் மிக தெளிவான புரிதலை கொண்டுள்ளனர். அரசியல் கட்சிகளாகவோ, சாதி மத அமைப்புகளாகவோ, தொண்டு செய்யும் நிறுவனங்களாகவோ அல்லது இன்னும் வேறு பல இயக்கங்களாகவோ அணிதிரள்கின்றனர். அதாவது வலியவர்கள் மிக எளிதாகவும் இயல்பாகவும் ஒன்று சேர்ந்து விடுகின்றனர். அவ்வாறு வலிமை உள்ளவரெல்லாம் ஒருங்கிணைந்து அமைப்பு வழியில் திரண்டு ஆதிக்கம் செலுத்தியும் ஒடுக்குமுறை செய்தும் தமது சுரண்டலை தொடருகிற போது அத்தகைய வலியோருக்கு எதிராய் எளியோரும் அணிதிரள வேண்டியது தவிர்க்க இயலாததாக மாறுகிறது. ஆனால் எளியோர் அமைப்பாவது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. ஆதிக்கத்திற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக போராட வேண்டும் என்பது உழைக்கும் பெரும்பான்மை மக்களின் தேவையாக இருந்தாலும் அமைப்பு வழியில் அணிதிரளாமல் அவற்றை சாதிக்க இயலாது. வலியோர் ஆளும் அல்லது சுரண்டும் வர்க்கமாகவும், எளியோர் உழைக்கும் அல்லது சுரண்டப்படும் வர்க்கமாகவும் முரண்பட்டு மோதிக்கொள்ளும் நிலையில் எளியோரை அவ்வளவு எளிதாக அமைப்பு வழியில் வலிமை பெற வலியோர் அனுமதிப்பதில்லை. உழைக்கும் வர்க்கத்தினர் அமைப்பாவதை தடுப்பதற்கான முயற்சிகளிலிருந்துதான் ஆதிக்கம் மற்றும் அடக்குமுறை என்னும் வெறித்தனம் மேலோங்குகிறது. அத்தகைய வெறித்தனமே பாசிசம் என்பதாகும். உழைப்பவன் உயிர் வாழ மட்டுமே தகுதியுடையவன், ஏனென்றால் உயிர் வாழ்ந்தால்தான் அவன் தொடர்ந்து உழைக்க முடியும் என்கிற கருத்தை உள்ளடக்கியதுதான் பாசிசத்தின் அடிப்படையாகும். உழைப்பதை தவிர வேறெந்த உரிமையையும் உழைப்பவனுக்கு இல்லை என்ற வெறித்தனத்தின் வெளிப்பாடாகவே சனநாயகம் மறுதளிக்கப்படுகிறது. அதாவது தனது கருத்தை சொல்லவோ தனது உணர்வை வெளிப்படுத்தவோ ஒருவனுக்கு உரிமை இல்லை என்று மறுப்பதும் தடுப்பதும் தான் சனநாயக மறுதளிப்பாகும். அத்தகைய சனநாயக மறுதளிப்பை எதிர்த்து போராடவும் உரிமைகளை வென்றெடுக்கவும் அந்தந்த தளங்களில் உழைப்பவர்கள் அமைப்பாக அணிதிரண்டாக வேண்டும். தனித்தனி மனிதர்களால் அல்லது சிறு சிறு குழுக்களால் அத்தகைய உரிமை போரை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல இயலாது.
ஆதிக்க வெறிமிகுந்த ஆளும் வர்க்கத்தை உறுதிகுலையாமல் எதிர்த்து போராடவும் வெற்றி கொள்ளவும் அதற்கேற்ற வலிமையுடைய அமைப்பாக ஒருங்கிணைய வேண்டும். அதாவது சுரண்டுவோர் அல்லது ஆதிக்கம் செலுத்துவோர் ஓர் அமைப்பாக வலுப்பெற்றிருக்கும் போது சுரண்டப்படும் உழைக்கும் பிரிவினரும் வலுமிக்க ஓர் அமைப்பாக உருத்திரள வேண்டும். ஆனால் உழைப்பவர்களிடையே நிலவும் பலவீனங்கள் அமைப்பாக அணிதிரள இயலாத நிலையை உருவாக்குகின்றன. குறிப்பாக பொருளாதார வலுவின்மை அவர்களின் மீதான ஆளும் வர்க்கத்தின் தொடர்ச்சியான சுரண்டலால் திணிக்கப்படுகிறது. அதனால் வறுமை என்னும் பலவீனத்திற்கு, அதாவது வலுவின்மைக்கு தள்ளப்படுகின்றனர். அத்தகு நிலையில் வாழ்க்கையின் பெரும்பகுதி உயிர் பிழைப்பதற்கே உழைத்தாக வேண்டும் என்னும் நெருக்கடிக்கு ஆளாகின்றனர். விவசாய உற்பத்தி அல்லது தொழிற்சாலை உற்பத்தி போன்ற உற்பத்தி தளங்களில் வெறும் கூலிக்கு உழைக்கும் உற்பத்தி சக்திகளாக மட்டுமே வாழும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்நிலையில் பிற தளங்களில் நிகழும் சுரண்டலை பற்றியோ சூது சூழ்ச்சிகளை பற்றியோ அறிந்து கொள்ளவும் விழிப்புணர்வு பெறவும் அதற்குரிய ஆற்றலை வளர்த்து கொள்ளவும் இயலாத நிலைக்கும் ஆளாகின்றனர். கடுமையான போராட்டங்களுக்கிடையில் அத்தகைய விழிப்புணர்வை பெற்று உரிமை குரல் எழுப்ப முனைகிற போது அமைப்பாக எழுச்சி பெற விடாமல் அடக்குமுறைகளின் மூலம் சிதறடிக்கப்படும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். விவசாய கூலிகள் சங்கமாகவோ, ஆலை தொழிலாளர்கள் சங்கமாகவோ, அரசு பணியாளர்கள் சங்கமாகவோ உழைப்பவர்கள் அமைப்பாகும் போதெல்லாம் அவர்கள் மீது அடக்குமுறைகள் ஏவப்படுவதும் சிதறடிக்கப்படுவதும் ஏதாவது ஒரு வடிவத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனினும் உழைக்கும் வர்க்கத்தின் இடைவிடாத போர்க்குணத்தால் சிறிய சிறிய அளவிலான குழுக்களாகவோ அமைப்புகளாகவோ அணிதிரள்வதற்கு சட்டப்படியான உரிமை வென்றெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சங்கம் அமைத்துக் கொள்ளும் உரிமை சட்டப்படியானதாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது பாசிசம் என்னும் ஆதிக்க வெறிப்போக்கினில் ஏற்பட்டுள்ள ஒரு நெகிழ்வுத்தன்மையே ஆகும். ஆனால் இது முழுமையானதாகவோ வலிமையானதாகவோ வடிவம் பெற ஆளும் வர்க்கம் அவ்வளவு எளிதில் அனுமதிப்பதில்லை. ஆகவேதான் உழைக்கும் வர்க்கத்தின் சனநாயகத்திற்கான போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அமைப்பாகும் முயற்சிகளும் ஆங்காங்கே அவ்வப்போது அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. அவ்வாறு உருவாகும் அமைப்புகள் அவற்றுக்கான தளங்களில் வரையறுக்கப்பட்ட எல்லைகளில் களமாடி உரிமைகளை வென்று சனநாயகத்தை நுகர்கின்றன. அந்த வகையில் காலம் காலமாய் சுரண்டப்பட்டு நசுக்கப்பட்டு வரும் உழைக்கும் வர்க்கத்தின் அரசியல் தளத்திலும் ஓர் அமைப்பாய் அணிதிரளும் போதுதான் அனைத்து தளங்களிலும் தமது தற்காப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள இயலும். உழைப்பு சுரண்டலிலிருந்தும் உரிமை சுரண்டலிலிருந்தும் சனநாயக சுரண்டலிலிருந்தும் உழைக்கும் வர்க்கம் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டுமெனில் அரசியல் அதிகார வலிமையை பெற்றாக வேண்டும். அரசியல் அதிகாரம்தான் இருக்கும் அதிகாரங்களிலெல்லாம் ஆளுமை மிக்கதாகவும் வலிமை நிறைந்ததாகவும் உள்ளதாகும். அத்தகைய அரசியல் அதிகாரத்தை நுகர்ந்திட வேண்டுமெனில் உழைக்கும் வர்க்கம் தனக்கான பங்கை வென்றிட வேண்டும்.
குறிப்பாக ஒரு பிரிவினர் மட்டுமே அரசியல் அதிகாரத்தை சுருட்டி வைத்துக் கொண்டு பெரும்பான்மையான உழைக்கும் மக்களை அடக்கி ஒடுக்கி தொடர்ந்து சுரண்டி வருவதை தடுக்க வேண்டுமெனில் அவ்வதிகாரம் கடைசி மனிதன் நுகரும் வரையில் அவன் சார்ந்த வர்க்கத்தினருக்கும் பகிர்ந்தளித்திடப்பட வேண்டும். அதிகார பகிர்வு அல்லது அதிகார பரவலாக்கம்தான் உண்மையான சனநாயக பரவலாக்கமாகவும் சமத்துவத்தை நிலைநாட்டும் நடைமுறையாகவும் அமையும். அரசு என்னும் பேரமைப்பில் சட்டம், நீதி, நிர்வாகம் என்னும் தளங்கள்தாம் மிகவும் ஆளுமை வாய்ந்த முகாமையான கட்டமைப்புகளாகும். தேசத்தையும் குடிமக்களையும் பாதுகாப்பதற்கேற்ற மேம்படுத்துவதற்கேற்ற வகையிலான சட்டங்களையும் விதிகளையும் படைக்கும் ஆற்றல் வாய்ந்த அதிகாரமே அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரம் என்பதாகும். இது சட்டத்துறை என்னும் தளத்திலிருந்து விளையும் உச்சநிலை அதிகாரமாகும். நீதி மற்றும் நிர்வாக தளங்களிலிருந்து விளையும் அதிகாரங்களும் வலிமை மிக்கவைதான் என்றாலும் அரசியல் அதிகாரம் என்னும் ஆட்சி அதிகாரத்திற்கு உள்ளடங்கியவையே ஆகும். ஆகவேதான் நீதி மற்றும் நிர்வாக தளங்களில் அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கும் வகையில் இடஒதுக்கீடு என்னும் சமூக நீதி ஆளும் வர்க்கத்தினரால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உழைக்கும் வர்க்கத்தின் அரசியல் விழிப்புணர்வால் அந்த சமூக நீதி வென்றெடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் சனநாயக பரவலேயாகும். அதாவது முழுமையான அளவில் அல்லது போதுமான அளவில் நீதி மற்றும் நிர்வாக தளங்களில் அதிகாரம் பரவலாக்கப்படவில்லை என்றாலும் சமூக நீதி என்னும் கோட்பாடு ஆளும் வர்க்கத்தினரால் ஏற்கப்பட்டிருக்கிறது. சட்டத்துறை என்னும் தளத்திலும் ஒடுக்கப்பட்டோரில் ஒரு பிரிவினருக்கு, அதாவது தாழ்த்தப்பட்ட பழங்குடி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு என்னும் சமூக நீதி என்பது கோட்பாட்டளவில் ஒப்புக்கொள்ளப்பட்டு இடங்கள் மட்டுமே பகிர்ந்தளிக்கப்படுகின்றன என்றாலும் அதிகாரங்களை நுகர முடியாத வகையில் இன்னும் நசுக்கப்படும் நிலையே தொடர்கிறது. இத்தகைய அதிகார சுரண்டல் அல்லது சனநாயக சுரண்டலை எதிர்த்து போராடுவதும் அனைத்து ஒடுக்கப்பட்ட உழைக்கும் சமூக பிரிவினருக்கும் சிறுபான்மையினருக்கும் அதிகார பகிர்வை வென்றெடுக்க போராடுவதும் இன்றியமையாத தேவையாகிறது. ஆகவே அனைத்து தரப்பு ஒடுக்கப்பட்ட உழைக்கும் பிரிவினருக்கும் அரசியல் அதிகாரத்தில் நுகர்வும் அதற்கான பகிர்வும் தேவை என்கிற கருத்தின் அடிப்படையில் அத்தகைய மக்கள் யாவரையும் அமைப்பாக்குதல் வேண்டும். அதாவது ஆளும் வர்க்கத்தின் ஆதிக்கத்திற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக உழைக்கும் மக்கள் யாவரையும் ஓர் அரசியல் சக்தியாக அணிதிரட்டும் அதே வேளையில் அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரத்தில் உரிய பங்கினை பகிர்ந்து கொள்வதற்கான ஓர் அரசியல் சக்தியாக வலிமை பெற வேண்டும்.
முதலாளிகளின் சுரண்டலிலிருந்து தொழிலாளிகளை பாதுகாத்திட தொழிலாளர்கள் தொழிற்சங்கமாக அணி திரளுவதைப் போல நில உடைமையாளர்களின் சுரண்டலிலிருந்து விவசாய கூலிகளை பாதுகாத்திட விவசாய தொழிலாளர்கள் சங்கமாக ஒருங்கிணைவதைப் போல பெரும்பான்மையினர் என்னும் பெயரில் நடக்கும் கொடுமைகளிலிருந்து தம்மை தற்காத்து கொள்ள சிறுபான்மையினர் ஓர் அமைப்பாக எழுச்சி பெறுவதை போல இன்னும் இவை போன்ற அனைத்து தரப்பு உழைக்கும் ஒடுக்கப்பட்ட பிரிவினர் யாவரும் ஓர் அரசியல் சக்தியாக வடிவம் பெற வேண்டும். ஆளும் வர்க்கம் வலிமை மிகுந்த அரசியல் சக்தியாக பேராதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் அதனை எதிர்கொள்ளவும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கவும் உழைக்கும் வர்க்கமும் அரசியல் சக்தியாக உருத்திரள வேண்டும். ஆகவே சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழி மற்றும் இனத்தின் பெயரால், பாலின வேறுபாட்டின் பெயரால், பொருளாதார ஏற்றத்தாழ்வின் பெயரால் ஒடுக்கப்பட்டு தொடர்ந்து சுரண்டப்பட்டு வரும் உழைக்கும் வர்க்கத்தினர் யாவரும் தமக்கான அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஒற்றை வடிவமாக அரசியல் ஆற்றல் கொண்ட அமைப்பு வடிவமாக ஆளுமை பெற வேண்டும். வீடு, நிலம், ஆடு, மாடு, தானியம், பணம் போன்ற சொத்துக்களைப் போல அதிகாரமும் ஒரு வகை சொத்தே ஆகும். சொத்துக்கள் அனைத்திலும் பங்கு வர வேண்டும் என்பதைப் போல அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்பதே சனநாயகத்தின் வெற்றியாக அமையும். தனி மனிதனாகவோ அல்லது ஏதேனும் ஒரு அமைப்பாகவோ மனிதன் தனக்கான சனநாயகத்தை முழுமையாக நுகர்ந்திட வேண்டுமெனில் அரசியல் அதிகாரத்தையும் அவன் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ நுகர்ந்தாக வேண்டும். தனி மனித ஆதிக்கத்தை தனி மனிதனாக எதிர்க்கலாம். அமைப்பு வழியிலான ஆதிக்கத்தை அமைப்பு வழியில்தான் எதிர்த்தாக வேண்டும், வென்றாக வேண்டும். ஆகவே ஆளும் வர்க்கத்தின் அரசியல் சக்தி என்னும் அமைப்பு வடிவத்தை எதிர்கொள்ள உழைக்கும் வர்க்கமும் அமைப்பு வழியிலான அரசியல் சக்தியாக பரிணாமம் பெற வேண்டும். அரசியல் அதிகாரமும் பொது சொத்தேயாகும். அதனை அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் சனநாயகமாகும்.